நாம் பார்க்க இருப்பது ஜோதிடத்திற்கும் எண்ணியலுக்கும் இடையேயான ஒரு தொடர்பு, அது எப்படி ஒரு விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்பதை பற்றி. உதாரணத்திற்கு இந்த ஜனநாயகம் என்று பெயர் வைக்கப்பட்ட ஒரு படத்தினுடைய தலைப்பை எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கு வைரலாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம், அந்த படத்தினுடைய ரிலீஸ் தேதி சில பல காரணங்களால் தள்ளி வைக்கப்படுகிறது. அந்த படத்தில் நடித்த கதாநாயகன் விஜய் என்ற பெயருடன் அறியப்படுகிறார். அவர் ஒரு டிவிகே என்று சொல்லக்கூடிய தமிழக வெற்றிக் கழகம் என்ற ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து எடுத்து அடுத்து வரக்கூடிய தேர்தலிலே போட்டியிடப் போகிறார். அப்போது ஒரு கதாநாயகன் சுக்கிரனுடைய ஆதிக்கம், டிவிகே என்கின்ற கட்சி சூரியனுடைய ஆதிக்கத்தினுடைய தன்மையிலே வரக்கூடிய ஒரு அதிகாரம் மிக்க அரசியல் தன்மை. இது கலை, படம், சினிமா என்பது ஒரு பொழுதுபோக்கு அம்சம். ஆக இந்த மூன்றினுடைய காம்பினேஷன்ல இந்த படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைய ஒரு டாபிக். இந்த விஜய் அப்படிங்கிற இந்த பேர், அதில் லெட்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜே அண்ட் ஏ, இந்த ரெண்டு லெட்டர்ஸும் இந்த ஜனநாயகம் அப்படிங்கிற படத்தில் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. லெட்டர்ஸினுடைய, நான் சொல்கிறது ஆங்கிலத்தினுடைய வடிவம். பிராந்திய மொழிகள்லையும் எண்ணியல் இருக்குது. இப்போ நம்ம நியூமராலஜி அப்படிங்கிறத ஆங்கிலத்தினுடைய அடிப்படையில் நம்ம பேசுவோம். இந்த ஜனநாயகம் அப்படிங்கிற தன்மையில் ஜே லெட்டர்ஸ் மற்றும் ஏ அதீதமாக அந்த காம்பினேஷனில் இருக்கும். இந்த ஏ தான் வந்து அதிகமாக அந்த ஜனநாயகத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போது அந்த ஜனநாயகத்தினுடைய காம்பினேஷன்ஸை நாம் கூட்டி பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஆறு கூட்டுத்தொகை, அதாவது எண்ணில் குருவினுடைய ஆதிக்கமும் சுக்கிரனுடைய ஆதிக்கமும் கலந்த செவ்வாயினுடைய வீரியமான ஆதிக்கத்தை கொண்ட ஒரு படத்தினுடைய தலைப்பு செவ்வாயினுடைய அம்சத்திலே வரக்கூடியது. ஆனால் அந்த படத்தினுடைய அர்த்தம் என்று சொன்னால் மக்களின் நாயகன், மக்களின் தலைவன் என்று ஒரு பொருள்படக்கூடிய தன்மை. அந்த பொருள்படக்கூடிய தன்மையினுடைய விஷயத்திலே செவ்வாயினுடைய பெயர், அந்த நடிகரான விஜயினுடைய ஆதிபத்தியமான எண் ஐந்து, புதனுடைய ஆதிக்கம், டிவிகே என்கின்ற அந்த கட்சியினுடைய ஆதிக்கம் சூரியனுடைய ஆதிக்கம். இவர் நடிகராக இருந்த அந்த படத்தை ஏற்படுத்தும் போது சில பல எதிர்பார்ப்புகள் குறைவு. ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவராக வரும்போது அவருடைய படம் வெளிவருவது என்பது மக்களிடத்திலே, அவர்களுடைய ரசிகர்களிடத்திலே அதீதமான எதிர்பார்ப்பை தரக்கூடியது. ரசிகர்களை கடந்து நம்மை போன்ற வெகுஜனங்களிடத்திலேயும் கூட அதீதமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு படம். அவருடைய கடைசி படம், அவர் அரசியலுக்கு வரப்போகிறார், என்ன மெசேஜ் சொல்லப்போகிறார், எல்லாவற்றையும் எதிர்பார்க்கக்கூடிய ஆற்றல் ஆர்வமும் நமக்கு இருக்கக்கூடிய இந்த படத்தில் அந்த தலைப்புக்குரிய அந்த செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்தினுடைய காரணம், அவர்கள் அதீதமான ஒரு இராணுவ குறியீடுகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதற்கான தடையின்மை சான்றை பெற வேண்டும் என்று சில டெக்னிக்கான விஷயங்கள், அது அந்த தடை நீக்கப்பட வேண்டிய காலம் வெகு விரைவில் இருக்கும் என்று நம்புகிறோம். ஆனால் பார்த்தீர்கள் என்றால் விஜயினுடைய தனிப்பட்ட செல்வாக்கு, இந்த படத்தின் மூலம் அவருடைய கட்சிக்கான செல்வாக்கு என்று சொல்லும்போது காம்பினேஷன் சூரியன் செவ்வாய் வெய்யக்கோள்கள் இரண்டும் விஜய் என்கின்ற அந்த மையப்புள்ளியான நடிகரை வைத்தே பின்னப்பட்டிருக்கிறது அந்த படமும் கட்சியும். அப்போது புதனோடு இணையக்கூடிய சூரியன், புதனோடு இணையக்கூடிய செவ்வாய், இந்த காம்பினேஷன் எப்படி இந்த இம்பேக்டை தரும், என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்தும்? நிச்சயம் அவருடைய சித்தாந்தங்கள், அவருடைய சித்தாந்தங்களுக்கு எதிரடியாக இருப்பவர்களை, எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு துணிவை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த படம் வெளிவரும்போது அவருக்கு அவருடைய ஆற்றல் கூடும். மக்கள் செல்வாக்கு இதிலே அவர்களுக்கு அதீதமாக உணர்வுபூர்வமாக கலையினுடைய ஆதிபத்தியம், சுக்கிரன் மறைமுகமாக சுக்கிரன் மறைமுகமாக இந்த கலை உன் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் போது அந்த ஜனநாயகன் என்கின்ற பெயர் ஒளியிலே சுக்கிரனுடைய ஆதிபத்தியமும் குருவினுடைய ஆதிபத்தியமும் இருப்பதனால் அவர் சொல்ல வர வரக்கூடிய அந்த சினிமா பாணியான கருத்து மக்களிடத்தில் ஈடுபடும். அடுத்தது இந்த படமும் சூரியனுடைய ஆதிபத்தியம் பெற்ற கட்சியின் சார்பாக கட்சிக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு படமாகவே அமையும். ஆனால் வெய்யக்கோள்கள் சூரியன் மற்றும் சனியினுடைய ஆதிபத்தியங்கள் இன்றைக்கு தனுசு மாதத்திலே கோச்சார சனி அந்த சூரியனை, தனுர் அமர்ந்த சூரியனை பத்தாம் பார்வையாக பார்க்கும்போது இந்த தனுர் மாதம் வரை சில தடங்கல்கள் இந்த படத்திற்கோ அல்லது அவருடைய கட்சிக்கோ இருக்கலாம். அதை கடந்து போகும்போது தை மாதத்திலே மகரத்திலே சூரியன் வரும்போது அந்த வெய்யக்கோளினுடைய தாக்கம் குறைந்து ஆதிபத்தியம் உயர்ந்த ஒரு பண்பு, கூட்டுத்தன்மை, தான் கொண்ட எண்ணத்திலே வெற்றி, ஜனவசீகரணம், பண ஆதாயம் மற்றும் ஒரு புதிய மாற்றத்திற்கான அடிப்படை, அத்துணை விஷயத்தையும் இந்த படம் அவருக்கு நிச்சயம் வழி வகுக்கும். ஆக நாம் ஜோதிட மாணவர்களே, நியூமராலஜியினுடைய தாக்கம் நமக்கு ஜோதிடத்திலே கிரகங்கள் தனி மனித ஜாதகத்திலே ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்களோடு நியூமராலஜியினுடைய தாக்கம், அவர்கள் ஒரு தொழிலை செய்யும் போது அல்லது ஒரு ஃபார்மை நிறுவும் போது அவர்கள் வைக்கக்கூடிய அந்த பெயருக்கான விளைவுகள் கிரகங்கள் மறைமுகமாக அவர்களை ஆள்கின்றன என்று நான் இதன் மூலமாக உங்களுக்கு சொல்ல வருகிறேன். ஜோதிடம் ஆர்வலர்கள், ஜோதிடம் மாணவர்கள் நிச்சயம் நியூமராலஜியும் இணைத்து உங்களுடைய ஆய்வை தொடருமாறு.